ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் வானம் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். 7 வானங்கள் கடக்கும் இந்திய இராணுவத்தின் அடுத்த படி Project kusha. இந்தியா இன்று பூமி பரப்பில் மிகவும் ஒரு சிக்கலான தளத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. பாகிஸ்தான் வான்வழியாக தாக்க தயாராகிக் கொண்டிருக்கின்றது. சீனா ஸ்டெல்த் ட்ரோன்ஸ் மற்றும் ஃபைட்டர் ஜெட்களை அனுப்புவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றது. மறுபுறம் பங்களாதேஷ், இன்னொரு புறம் இலங்கை, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மாலைதீவு என்று ஒட்டுமொத்தமாக இந்தியாவை சுற்றி இருக்கின்ற அத்தனை நாடுகளும் இந்தியாவுக்கு எதிராக கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கின்றன. இவை எல்லாவற்றையும் எதிர்கொள்ள இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது, அல்லது தயாராகி விட்டது என்றே கூற வேண்டும். அதுதான் குஷா. இந்த குஷா என்பது ஒரு மிசைல் ப்ராஜெக்ட் அல்ல நண்பர்களே, இது ஒரு ஏர் டிஃபென்ஸ் அம்பர்லா என்று கூறலாம். இந்தியா விண்ணை ஆட்சி செய்வதற்கான ஒரு ரகசிய ஆயுதம்தான் இந்த குஷா. ஏன் இந்த குஷா? இந்த குஷா என்கின்ற பெயரை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ராமாயணத்தில் ராமனுடைய 2 புதல்வர்கள் இருக்கிறார்கள். ஒருவருடைய பெயர் லவன், இன்னொருவருடைய பெயர் குஷன். அவர்கள் இருவரையும் சேர்த்து லவகுஷா என்று கூறுவார்கள். அந்த குஷாவைத்தான் தற்பொழுது பாரதம் இந்த ப்ரொஜெக்டுக்கு மகுடமாக சூட்டியிருக்கிறது. குஷா என்பது முப்படை ஏவுகணைகளை கொண்ட ஒரு அற்புதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகும். இந்தியாவினுடைய வானத்தை பாதுகாக்கின்ற ஒரு அரண் என்று கூறலாம். எதிரிகளினுடைய fighter jets, drones, cruise missiles எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே லாக், ஒரே ஃபயர், ஒரே டிஸ்ட்ராய். இதற்காகத்தான் இந்தியா ப்ராஜெக்ட் குஷாவை தற்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த குஷா நடைமுறைக்கு வருகின்ற போது இந்தியாவின் வான்பரப்பில் ஒருவரும் பறக்க முடியாது. இந்தியாவின் அனுமதியின்றி ஒரு பறவை கூட பறக்க முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். தற்பொழுது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த குஷா ப்ராஜெக்டில் 3 வகையான ஏவுகணை சிஸ்டம் தற்பொழுது படைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. முதலாவது அடுக்கு M1, இது 150 கிலோமீட்டர்கள் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. இரண்டாவதாக M2, இதனுடைய வீச்சலை 250 கிலோமீட்டர்களாகும். M3 மூன்றாவதாக உருவாகுகின்ற இந்த வளையம் M3 என்று அழைக்கப்படுகிறது. இது 350 கிலோமீட்டர்கள் தூரம் வரை சென்று எதிரிகளை நிர்மூலம் செய்யக்கூடியது. உண்மையை கூற வேண்டுமென்றால் இந்தியா இந்த தொழில்நுட்பத்தில் முழுமையான நம்பிக்கையுடன் தற்பொழுது குதித்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இந்த ப்ரொஜெக்ட் வெற்றிகரமாக லான்ச் பண்ணப்பட்டால், அடுத்த யுத்தம் நடந்தால் இந்தியா என்ன செய்யும் என்று கூறினால், குஷா ரேடரில் எதிரிகளினுடைய ஏவுகணைகளை பிங் பண்ணும், பின்னர் டார்கெட்டை லாக் பண்ணும், பின்பு மிசைலை ஃபயர் பண்ணும். வெறும் 45 நொடிகளில் எதிரிகளின் இலக்குகள் நிர்மூலமாக்கப்படும். இதுதான் இந்தியாவினுடைய கனவு திட்டமான ப்ராஜெக்ட் குஷாவினுடைய இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ப்ராஜெக்ட் குஷாவை பொறுத்தவரை இது இன்னும் உருவாக்க கட்டத்தில் தான் இருக்கின்றது நண்பர்களே. ஆனால் புரோட்டோடைப் 2026இல் உருவாக்கப்பட இருக்கின்றது. டிப்ளாய்மெண்ட் 2028இல் நடைமுறைக்கு வருகின்றது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இதுதான் made in India missile shield என்று கூறியிருக்கின்றார் இந்த ப்ராஜெக்ட் குஷாவை. சில ஊடகங்கள், சில ஆய்வாளர்கள் இதனை S-500க்கு நிகரானது என்று கூறுகின்றார்கள். நிச்சயமாக அவ்வாறு இருக்க வாய்ப்பே இல்லை. ரஷ்யாவினுடைய S-500 என்பது உண்மையில் அது ஒரு மேம்பட்ட ஒரு தொழில்நுட்பமாகும். ஆனால் தற்பொழுது ரஷ்யாவிடம் இருக்கின்ற S-400க்கு நிகரானது, சமனானது இந்த குஷா. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. தற்பொழுது நாங்கள் S-400ஐயும் குஷா ப்ராஜெக்ட் தொடர்பான சில ஒப்பீடுகளை நாங்கள் தற்பொழுது பார்க்கலாம். ரஷ்யாவினுடைய S-400 range, maths range 400 கிலோமீட்டர்கள் நண்பர்களே. ஆனால் குஷாவினுடைய ரேஞ்ச் 350 கிலோமீட்டர்கள். ரஷ்யாவினுடைய S-400 radar network வெளிநாட்டிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. ஆனால் குஷாவினுடைய ரேடர் நெட்வொர்க் முழுக்க முழுக்க இண்டிஜீனியஸ், அதாவது AES என்று சொல்லப்படுகின்ற இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது. ரஷ்யாவின் S-400 வேகம் ஸ்பீட் மேக் 5. ஆனால் இந்தியாவினுடைய குஷாவினுடைய ஸ்பீட் இந்த ரஷ்யாவினுடைய S-400 விட சற்று அதிகம், 5.5, அதாவது 5.5 ஆகும். S-400 control system ரஷ்யாவிடம் இருக்கின்றது. ஆனால் குஷாவினுடைய கண்ட்ரோல் சிஸ்டம் இந்தியன் AI ACCS அமைப்பிடம்தான் இருக்க போகின்றது. S-400 Russia டாலர்களில் தயாரித்தது. ஆனால் குஷாவை இந்தியா முழுக்க முழுக்க இந்திய ரூபாய்களில் தான் தயாரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியாவின் Defence Research and Development Organisation, அதாவது DRDO என்று சொல்லப்படுகின்ற அமைப்பும் பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட் பெல்லும் இணைந்து இந்த அற்புதமான திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நீண்ட தூர வான்வழி பாதுகாப்பு, அதாவது long range surface to air missiles LRSAM திட்டம் ரஷ்யாவின் S-400 அமைப்புக்கு நிகராக தற்பொழுது இந்தியாவால் படைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையை கூற வேண்டுமென்றால் இந்தியர்கள் பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயம், 150 கிலோமீட்டர் வரையிலான மத்திய தூர இலக்குகளை தாக்கும் வகையிலும், 250 கிலோமீட்டர் வரையிலான நீண்ட தூர இலக்குகளை தாக்கும் வகையிலும், 350 கிலோமீட்டர் வரையிலான மிக நீண்ட தூர இலக்குகளை தாக்கும் வகையிலும் இந்த ஏவுகணை அமைப்பானது தற்பொழுது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மேக் 5.5, அதாவது 5.5 என்பது மணித்தியாலத்துக்கு 6700 கிலோமீட்டர்கள் வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டமாகும். நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள், ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கின்ற மோட்டார் சைக்கிளினுடைய ஸ்பீட்டையும் 6700 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கின்ற இந்த வான் பாதுகாப்பு அமைப்பினுடைய ஏவுகணைகளின் வீச்சையும் சற்று கற்பனை செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதனுடைய துல்லியமான வீச்செல்லை தெரியும். இந்த பாதுகாப்பு அமைப்பினுடைய தாக்குதல் திறன் பற்றி இவ்வாறு கூறுகின்றார்கள். ஒற்றை தாக்குதலில் 80% பல்வேறு பலமுனை தாக்குதல்களில் இது 90% வெற்றியையும் அடையக்கூடிய மிகவும் துல்லியமான ஒரு கணிப்பாக இதனுடைய தாக்குதல் திறன் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த குஷா ப்ரொஜெக்ட் நிறைவுற்றதன் பின்னர் இந்திய விமானப்படையின் integrated air command and control சிஸ்டத்தோடு இது ஒருங்கிணைக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. பெல் நிறுவனம் DRDOவுடன் இணைந்து அடுத்த 12 தொடக்கம் 18 மாதங்களில் புரோட்டோடைப் உருவாக்குகின்ற பணியில் ஈடுபட இருக்கின்றது. அதன் பின்னர் புரோட்டோடைப் உருவாக்கப்பட்ட பிறகு 12 தொடக்கம் 36 மாதங்கள் வரை அது பயனர் சோதனைகள் நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. இதற்கு அடுத்ததாக 2028 தொடக்கம் 2029 வரையான காலகட்டத்தில் Project kusha இயக்கத்தில் நிறுவப்படும் என்று கூறப்படுவதுடன் அது பாரதத்தின் முழு பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த குஷாவை எதிர்காலத்தில் 400 கிலோமீட்டருக்கும் மேம்பட்ட தூர இலக்குகளை தாக்கும் திறனுடன் S-500 போன்ற அமைப்புகளுக்கு இணையாக மேம்படுத்தும் திட்டமும் இந்திய விஞ்ஞானிகளுக்கு தற்பொழுது தோன்றியிருக்கின்றது. வெளிநாட்டு பாதுகாப்பு அமைப்புகளின் மீது இந்தியாவின் சார்பை குறைத்து இந்தியாவின் இண்டிஜீனியஸ் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்தி எதிரிகளின் விமானங்கள், ட்ரோன்கள், மிசைல்கள் போன்றவற்றை நீண்ட தூரத்தில் கண்டறிந்து தாக்கி அழித்து இந்தியாவை பாதுகாப்பதே இந்த ப்ராஜெக்ட் குஷாவினுடைய இலக்கும் அதனுடைய நோக்கமுமாக அமைந்திருக்கின்றது. இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் இந்த Project kusha ஒரு புதிய பரிணாமம் என்றே கூறலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.